Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு கணிதம், அளவியல், புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவுல முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் முப்பத்தஞ்சு. சரியான விடையை தேர்ந்தெடுத்தலுக தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் முப்பத்தஞ்சு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேள்வியை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் சரியான விடை. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு மதிப்பெண் வினா இந்த பாடத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் பார்ப்போம். இருபது கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். இன்னும் பதினஞ்சு கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு நிகழ்ச்சியின் நிகழ்தகவு எவ்வாறு இருக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் இ, பூஜ்ஜியத்தை தவிர பூஜ்ஜியத்தை விட சிறியது விடை. இருபத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. ஒரு சோதனையின் குறிப்பிட்ட முடியும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விளைவு.
இதை நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் வீடியோவோட நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.